விதை கூட இங்கு விழுந்து தான் எழுகிறது. தோல்விகள் கூட நம்பிக்கை இருந்தால் ஒரு நாள் தோற்றுப் போகும். மனதில் வரும் எண்ணங்கள் நம்மை வழிநடத்தும். நல்ல எண்ணம் கொண்டால் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நேரம் யாருக்காகவும் காத்திருக்காது. அதை மதித்து பயன்படுத்தினால் வாழ்க்கை உயர்ந்திடும். கஷ்டம் வந்தால் தான் அனுபவமும் வளர்ச்சியும் வரும். நன்றி உணர்வு வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். கிடைத்தவற்றுக்கு நன்றி கூறினால் மனம் அமைதி பெறும். அமைதிதான் உண்மையான செல்வமாகும். உள்ளம் அமைதியாக இருந்தால் எதுவும் சிரமமாக இருக்காது. பிறரை உயர்த்தும் குணம் நம்மை உயர்த்தும். உதவி செய்தால் வாழ்வில் நிறைவு பெருகும். மனதில் இருக்கும் நம்பிக்கை தான் மனிதனை மலை உயரத்தில் ஏற்றும். நம்பிக்கை இல்லை என்றால் ஒரு சிறிய கல்லும் அவனை தடுக்கும். வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருக்காது. ஆனால் எளிதல்லாத பாதைகள் தான் நம்மை உயர்வான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். நேற்று எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இன்று அதை மாற்றும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. மனிதன் எத்தனை உயரத்தில் இருந்தாலும் அடக்கம் இல்லையென்றால் அவன் வீழ்ச்சி அடைவார்.